கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி தான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீங்க, அநேக பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தின் நிமித்தமாய், உடன் பிறந்தவர்கள் நிமித்தமாய், உங்களுடைய குடும்பத்தில் சில நபர்கள் உங்களுக்கு விரோதமாகவே போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நான் சகித்து கொண்டிருக்கிறேனே, இவர்கள் நிமித்தம் இவ்வளவு போராட்டத்தை நான் தாங்குகிறேனே, இவர்கள் என் மேலே இப்படிப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்களே என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் பல போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு வேத வார்த்தையை இன்னைக்கு ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனத்தில் வாசிக்கிறோம். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு இயேசுவின் நிமித்தம் தானே எல்லாவற்றையும் நம்ம சகித்து கொண்டிருக்கிறோம். நமக்காக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார் என்பதுடைய விசுவாசம் நமக்கு இருக்கிறது. ஆனால் நமக்கு விரோதமாய் பேசுகிற மனிதர்கள், நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்கள் எல்லாம் எழும்பி பேசுகிறார்கள். அவர் நிமித்தம் நீங்கள் பொறுமையாய் சகித்து கொண்டிருக்கிறதை என் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் அந்த 18வது வசனத்தில் வாசிக்கிறோம், ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய சரீரத்தில் எத்தனையோ அவயத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனால் வெளியே தெரிகிற ஒரு சிறிய அவயம்தான் நம்முடைய முடி. இந்த முடி கூட ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது. ஆண்டவர் அனுமதிக்காமல் தலையில் இருக்கிற முடி கூட என்ன செய்யாது, அழியாது. அப்படி என்றால் நீ ஆண்டவரால் அழைக்கப்பட்டவள், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். உனக்கு விரோதமாக சில மனிதர்கள் பேசுகிறார்களா, திட்டம் பண்ணுகிறார்களா, எழுதுகிறார்களா, அவச்சொல்களை சொல்கிறார்களா? தேவன் அனுமதிக்காம ஒண்ணுமே நடக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில், இப்படிப்பட்ட காரியங்கள் மத்தியில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், 19வது வசனத்தில் வாசிக்கிறோம், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பொறுமையினால்தான் சில மனிதர்கள் பேசுகிறவர்களுக்கு முன்பாக, நமக்கு விரோதமாய் சதி நாசமோசம் செய்கிறவர்களுக்கு முன்பாக, நமக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறவர்களுக்கு முன்பாக நம்ம பொறுமையாக நம்ம ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். நம்முடைய ஆத்துமாவை நம்ம காத்து கொண்டாதான் சந்தோஷமாக ஓட முடியும், மகிழ்ச்சியாக ஓட முடியும், நம்ம நல்லா ஜெபம் பண்ண முடியும்.
நம்முடைய ஆத்துமாவை இன்னைக்கு பொறுமையாய் காத்துக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு நான் கிருபை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட திட்டமும் தெளிவுமாய் பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே, நாங்கள் யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம், அதனுடைய முடிவையும் நன்றாய் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. அப்படிப்பட்ட ஒரு பொறுமையாய் வாழ்வதற்கு எங்களுக்கு ஆண்டவர் கிருபையை தருவீராக. ஜெபம் பண்ணுவோம். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உடைய பிள்ளைகள் பொறுமையாய் தங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.